Praise the Lord. இந்த டிசம்பர் மாதத்தில் பதினைந்தாம் தேதி ஆகிய இந்த திங்கட்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசிர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற தேவனுடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் தானியேலின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் இருபதாவது வசனம். The book of Daniel chapter one verse twenty. ஞானத்துக்கும் புத்திக்கும் அடுத்த எந்த விஷயத்தில் ராஜா அவர்களை கேட்டு விசாரித்தானோ அதிலே தன் ராஜ்யம் எங்கும் உள்ள சகல சாஸ்திரிகளிலும் ஜோசியரிலும் அவர்களை பத்து மடங்கு சமர்த்தராக கண்டான். அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான இந்த வார்த்தைக்காக இந்த காலை வேளையில நம்ம தேவனை ஸ்தோத்திரிக்கலாமா? நமக்கெல்லாம் தெரிந்த ஒரு வசனம்தான். தானியேல், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்கிற வாலிபர்களை அவர்களுடைய இடத்திலிருந்து நெபுகாத் நேச்சார் என்கிற ராஜா, பாபிலோனுடைய ராஜா பிடித்து கொண்டு தன்னந்தனியே அந்த ராஜ அரண்மனையில வைத்து அவர்களுக்கு பலவிதமான காரியங்களை கற்றுக் கொடுக்கிறார்கள். இவர்கள்லாம் எப்படிப்பட்டவர்கள் என்று பார்க்கும்போது ராஜ குலத்தை சேர்ந்தவர்கள், நல்ல படிப்பாளிகள், நல்ல அழகுள்ளவர்களாக இருக்கிற இந்த வாலிபர்களை தன்னுடைய கிங்டம்ல இவங்களை வந்து யூஸ் பண்ணணும், இவங்களோட நாலேஜ், இவங்களுக்கு இருக்கிறது எல்லா ஸ்மார்ட்னஸையும் தன்னுடைய ராஜ்யத்துக்காக அவன் யூஸ் பண்ணணும்னு சொல்லி அவன் இவங்களை கைதிகளை போல அல்ல, கேப்டிவ்ஸா அல்ல, அவர்களை கேப்டிவ் போல பிடித்திருந்தாலும் அவங்கள வந்து ரொம்ப லோவாக அவங்க ட்ரீட் பண்ணல, அல்ல ரொம்ப ஹையாக அவங்கள ட்ரீட் பண்ணுறாங்க. ராஜாவுடைய உணவுப் பொருட்களை தான் அவர்கள் சாப்பிடுகிறார்கள். அப்படியாக நல்ல ஸ்தானத்துல தான் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த மூ நாலு வாலிபர்கள் மாத்திரம் ஒரு பொருத்தனை பண்றாங்க. என்ன பொருத்தனை அப்படின்னா, ராஜாவுடைய பா சாப்பாடு, அந்த திராட்சை ரசம், அந்த ஒயின் அதெல்லாம் நாங்கள் தொட மாட்டோம், எங்களுக்கு ஜஸ்ட்டு மரக்கறி மட்டும் போதும், எங்களுக்கு வெஜிடபிள்ஸும் தண்ணி மட்டும் போதும், பருப்பும் தண்ணியும் இருந்தால் போதும் அப்படின்னு அந்த அந்த அதிபதி கிட்ட போய் அவங்க கேட்குறத நம்ம பார்க்குறோம். அப்போ அவர் சொல்கிறாரு, அப்படி நம்ம பண்ண முடியாது, ராஜாவுடைய கட்டளை, நீங்கள்லாம் ராஜா கிட்ட போய் நிற்கும் போது நீங்கள் மட்டும் ரொம்ப வீக்காக இருந்தீங்கன்னா அப்புறம் ராஜா என்னையே தான் ஏதாவது சொல்லுவார், அதெல்லாம் நான் பண்ண மாட்டேன். அப்போ ரா தானியேல் சொல்கிறாரு, பத்து நாள் சோதித்து பாருங்களேன், ஒரு டென் டேஸ் எங்களுக்கு இந்த மாதிரி ஃபுட்டு நீங்கள் கொடுத்து எங்களை நீங்கள் பாருங்களேன், அப்படிங்க மு முகங்களை பாருங்களேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுகிறத பார்க்குறோம். அப்படியாக பத்து நாள் சென்ற பின்பு எப்படி இருந்தாங்களாம் பாருங்க. பதினைந்தாம் வசனம், பத்து நாள் சென்ற பின்பு ராஜபோத போஜனத்தை புசித்த எல்லா வாலிபரை பார்க்கிலும் அவர்களுடைய முகம் களையுள்ளதாயும் சரீரம் புஷ்டியுள்ளதாயும் காணப்பட்டது. ஆமேன், ஆமேன். Praise God. ஹல்லேலூயா. கர்த்தர் அவர்களுக்கு நல்ல புஷ்டியை கொடுத்தார்.
அவங்க பருப்பும் தண்ணியும் தான் குடிக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு நல்ல ஆண்டவர் வந்து அந்த இடத்துல கிருபை கொடுக்கிறத பார்க்கிறோம். இந்த நாலு வாலிபருக்கும் தேவன் சகல எழுத்திலும் ஞானத்திலும் அறிவையும் சாமர்த்தியத்தையும் கொடுத்தார். தானியேலுக்கு தானியேலோவென்றால் சகல தரிசனங்களையும் சொப்பனங்களையும் அறியத்தக்க அறிவுள்ளவனாக ஆக்கினார். அவர்களை ராஜாவினிடத்தில் கொண்டு வருகிறதற்கு குறித்த நாட்கள் நிறைவேறின போது பிரதானிகளின் தலைவன் அவர்களை நேபுகாத் நேச்சாருக்கு முன்பாக கொண்டு வந்து விட்டான். ராஜா அவர்களோட பேசினான். அவர்கள் எல்லாருக்குள்ளும் தானியேல், அனனியா, மிஷாயேல், அசரியா என்பவர்களைப் போல வேறு ஒருவனும் காணப்படவில்லை. ஆகையால் இவர்கள் ராஜ சமூகத்தில் நின்றார்கள். ஞானத்துக்கும் புத்திக்கும் அடுத்த எந்த விஷயத்தில் ராஜா அவர்களை கேட்டு விசாரித்தானோ அதிலே தன் ராஜ்யம் எங்குமுள்ள சகல சாஸ்திரிகளிலும் ஜோசியரிலும் அவர்களை பத்து மடங்கு சமர்த்தராக கண்டான். கோரேஸ் ராஜ்யபாரம் பண்ண முதலாம் வருஷம் மட்டும் தானியேல் அங்கே இருந்தான். ஆமேன். எல்லா கொஸ்டின்ஸ் என்னென்ன ராஜா கேட்குறாரோ, அது லிட்ரேச்சராக இருக்கலாம், அது சயின்ஸாக இருக்கலாம், அது மேத்தாக இருக்கலாம், எல்லா கேள்விகளுக்கும் இவர்கள் எப்படி பதில் கொடுத்தாங்களா? மற்றவங்களை கம்பேர் பண்ணும்போது இவங்க மார்க்ஸு டென் டைம்ஸ் அதிகமாக அவங்க ஸ்மார்ட்டாக இருந்தாங்களாம் பிரியமானவர்களே. அப்படிதானே வசனத்தில் நம்ம பார்க்குறோம்ல. எல்லா விஷயத்துலேயும் அவங்க எப்படி இருந்தாங்களாம்? சகலவற்றை பார்க்கிலும் பத்து மடங்கு சமர்த்தராக கண்டான். எங்கிருந்து இந்த சாமர்த்தியம் அவர்களுக்கு வந்தது? எங்கிருந்து இந்த ஞானமும் அறிவும் வந்தது? பெருசா அவங்க படிச்சதுனாலயா? இல்லவே இல்லை. நம்மளுக்கு ஒரு வசனம் ஞாபகம் இருக்குதா? கர்த்தருக்கு பயப்படுகிற பயம்தான் ஞானத்தின் ஆரம்பம். ஆண்டவருக்கு அவர்கள் பயந்தார்கள். கர்த்தருக்கு பயந்து நாங்கள் இதெல்லாம் செய்ய மாட்டோம், இப்படியெல்லாம் எங்களுடைய பழக்கம் கிடையாது அப்படின்னு தேவனை முன்பாக அவர்கள் வைத்தார்கள். கர்த்தர் அவர்களை ஆசீர்வதித்தார். ஒரு அந்நிய தேசத்துல அந்நிய மக்கள் மத்தியில அவர்களை கர்த்தர் பிரித்தெடுத்து மற்றவங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு வித்தியாசத்தை கர்த்தர் காட்டினார். இன்னைக்கு ஆண்டவர் அதை செய்ய வல்லமையுள்ள தேவனா இருக்கிறார். அன்னைக்கு ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் எகிப்தியருக்கும் ஒரு வித்தியாசத்தை காண்பித்தார் அல்லவா? ஆண்டவர் சொல்றார், என் பிள்ளைகளுக்கும் மற்றவங்களுக்கும் ஒரு வித்தியாசத்தை காண்பிக்க ஆண்டவர் ரெடியா இருக்கிறாரு. ஆனா இன்னைக்கு நம்ம அந்த பிரதிஷ்டையில வந்திருக்கிறோமா? அப்படிப்பட்ட ஒரு பொருத்தனை நமக்கு இருக்குதா? இந்த உலகத்தால நான் கரைப்பட மாட்டேன். அன்னைக்கு தானியேல் சொல்றாரு, இந்த உணவு பதார்த்தங்களினால நான் என்னை தீட்டுப்படுத்த மாட்டேன், என்னை கரைப்படுத்தி கொள்ள மாட்டேன். இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு பிரதிஷ்டை நமக்குள்ள இருக்குமானால், இந்த உலகத்தால் நான் என்னை தீட்டுப்படுத்த மாட்டேன், இந்த இந்த போஜனத்தால் என்னை நான் தீட்டுப்படுத்த மாட்டேன், இந்த காட்சிகளை நான் பார்க்க மாட்டேன், இந்த மாதிரியான ஷோஸ் நான் பார்க்க மாட்டேன், இந்த மாதிரியான கான்வர்சேஷன்ஸை நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு நீங்க உங்களை நீங்க அப்படியாக நீங்க நிறுத்தி கொள்ளும்போது கர்த்தருடைய ஞானம் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையிலே அது விளங்கும். ஆமேன், ஹல்லேலூயா. பத்து மடங்கு நீங்க வேலை செய்யற இடமா இருக்கலாம், நீங்க படிக்கிற இடமா இருக்கலாம், எல்லா இடத்துலயும் ஆண்டவர் நம்மளை மற்றவங்களை விட விசேஷமானவர்களாய் நம்மளை காண்பிப்பார். ஆமேன். எல்லாரையும் ஃபயர் பண்ணுவாங்க, நம்மளை ஃபயர் பண்ண மாட்டாங்க. ஏன்னா நம்ம வேல்யூபிள் அசட்ஸ். நம்ம வந்து அவங்கள ஒரு கம்பெனிக்கு அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டான ஒரு பீப்புளாக கர்த்தர் நம்மளை அவங்கள மத்தியில் வைத்திருப்பார். இதுக்கு என்னன்னு நம்ம செய்யணும்? ஆண்டவருக்கு நான் பயந்து கர்த்தருடைய வழியில் நான் நடக்கும்போது எல்லாவற்றையும் கர்த்தர் பார்த்து கொள்வார். ஹல்லேலூயா. தானியேலுக்கு கொடுத்த அதே ஞானத்தை தேவன் நமக்கு கொடுக்க வல்லமையுள்ள தேவன், நம்ம பிள்ளைகளுக்கு கொடுக்க அவர் நல்ல தேவனா இருக்கிறார். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நமக்கு கடந்து வருவதாக. ஆமேன். தானியேல் முதலாம் அதிகாரம் இருபதாவது வசனம். ஞானத்துக்கும் புத்திக்கும் அடுத்த எந்த விஷயத்தில் ராஜா அவர்களை கேட்டு விசாரித்தானோ அதிலே தன் ராஜ்யம் எங்குமுள்ள சகல சாஸ்திரிகளிலும் ஜோசியரிலும் அவர்களை பத்து மடங்கு சமர்த்தராக கண்டான். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காய் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி இந்த பிரேயர் லைன்ல வந்திருக்கிற யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?